இன்று சட்டசபையில் முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ஜான்குமார் எம்எல்ஏ பூஜ்ய நேரத்தில் பேசும்பொழுது புதுவை மண்ணுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்த அருட்தந்தை துப்புயி அடிகளார் அவர்களின் சிறப்புகளையும் மாண்புகளையும் எடுத்து கூறினார். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த துப்புயி அடிகளார் புதுச்சேரிக்கு செய்த கல்வி கொடைகள் ஏராளம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் புதுச்சேரிக்கு வந்த துப்புயி அடிகள் ஏறக்குறைய எண்பது நாளில் தமிழ் மொழியை கற்றுத் தேர்ந்தார். அதில் இலக்கியம் படைக்கும் அளவிற்கு உயர்ந்தார். இன்றைக்கு மிஷன் வீதி என்று சொல்லுகின்றோம். அந்த மிஷன் வீதியில் முதல் அச்சகத்தை நிறுவியரும் இந்த துப்பியு அடிகள்தான். ஒரு வரலாற்றின் அடையாளமாக துப்புயி அடிகளின் மிஷன் அச்சகம் இன்றைக்கும் உள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி தான் அவர் அந்த அச்சகத்தை நிறுவினார். ஏராளமான நூல்களை அங்கிருந்து வெளியிட்டார். அவருடைய நூல்களும் அங்கிருந்தே அச்சேறின. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டுகள் நினைவு கூறத்தக்கன. தமிழ், பிரெஞ்சு அகராதி, ஆதிச்சுவடி, கதா மஞ்சரி என அவருடைய எழுத்துப் பணிகள் ஏராளம். இன்றைக்கும் தேவாலயங்களில் அவருடைய ஆதிச்சுவடி நூலில் இருந்து இறைவனை வழிபடும் ஒழுக்க பாடல்கள் இசைக்கப்படுகின்றன. நமக்கெல்லாம் தெரியும், பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி வரை பெண் கல்வி மதிக்கப்பட்டதில்லை. ஆனால் இந்தியாவில், அதிலும் குறிப்பாக புதுச்சேரியில் அன்றைய காலகட்டத்தில் இமாக்குலேட் என்கின்ற பெண்கள் பள்ளியை ஒரே ஒரு குழந்தையை வைத்து துவங்கியவர் துப்புயி அடிகள். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி புதுச்சேரியில் அவர் துவக்கி வைத்த முதல் இமாக்குலேட் பள்ளி இன்றைக்கும் பல ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளுக்கு கல்வி தரும் கலையமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் இமாக்குலேட் புதுச்சேரியில்தான் முதலில் துவங்கப்பட்டது என்பதும் சிறப்புக்குரியது. இன்று நாடு முழுவதும் இமாக்குலேட் சபைகளும் பள்ளிகளும் இருந்தாலும் அதற்கு அடித்தளம் வித்திட்டவர் அடிகளார் அவர்கள். இருநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டுகளை கடந்து அவரது பிறந்த நாளை இன்றைக்கும் புதுச்சேரியில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு மிஷன் பிரஸ்ஸை நிறுவி பல தமிழ் நூல்களை உருவாக்கி தமிழ், பிரெஞ்சு அகராதி, ஆதிச்சுவடி, கதா மஞ்சரி என மிஷன் வீதியில் இமாக்குலேட் பள்ளியும் சான் தெரேஸ் வீதியில் தூய மரிய அன்னை சபையும் நிறுவியுள்ளார். தற்பொழுது இமாக்குலேட் சபையானது உலகம் முழுவதும் பரந்து விரிந்துள்ளது. துபி அடிகளார் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பெண் கல்விக்காக பாடுபட்டு பெண்களுக்கு பள்ளியை உருவாக்கிய பொழுது அந்த காலத்தில் உள்ள பெற்றோர்கள் பெண்களை கல்வி கற்க அனுமதிக்கவில்லை. ஒரே ஒரு மாணவியை கொண்டு இமாக்குலேட் பள்ளியை நிறுவி அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான மாணவிகளை கல்வி கற்க செய்தார். இறை இயேசுவின் பக்தி கொண்டு தூய மரியன்னை வழியாக ஜெபமாலை செய்து இறைப்பணி ஆற்றினார். அவரின் நினைவை போற்றும் வகையில் தற்பொழுது தூய இருதய இமாக்குலேட் சபை தலைமை அன்னை மதர் ஜெனரல் ஜெயாமேரி அவர்கள் துப்பி அடிகளார் அவர்களுடைய இறை ஊழியத்தையும் மக்கள் சேவையையும் உலக மக்கள் அனைவருக்கும் சென்றடைய புனித பட்டம் அவருக்கு வழங்க முன்வர வேண்டும் என்ற முனைப்போடு ஆயத்த பணிகளை செய்து வருகின்றார்.
சென்ட் தெரேஸ் வீதியில் அமைந்துள்ள அருட்தந்தை துப்பிய அடிகளின் நினைவகம், அவரது கல்லறை மற்றும் அவர் பயன்படுத்திய திருப்பலி பொருட்கள், ஜெபமாலை, திராட்சரச கிண்ணம், கண் கண்ணாடி, அவர் பயன்படுத்திய அங்கி மற்றும் உடை, தொப்பி, வாய்ப்பு புத்தகம் அதாவது பைபிள் மற்றும் அவர் இயற்றிய புத்தகங்கள், இலக்கிய நூல், அரிச்சுவடி, தமிழ் பிரெஞ்சு அகராதி ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் அடிகளார் துப்பையி அடிகளாரின் புனித பொருட்களாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. புதுவை பாக்கனம்பேட் பகுதியில் அமைந்துள்ள தூய இதயா கலை இலக்கிய கல்லூரி வளாகத்தில் துப்பியி மியூசியம் அமைத்துள்ளார்கள். அங்கு கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நூலகம் அமைத்து மாணவர்களின் அறிவு சிந்தனையை வளர்க்கும் வண்ணமாக இதய கல்லூரி தாளாளர் அருட் சகோதரி டாக்டர் ஃபாத்திமா அவர்கள் செயல்பட்டு வருகின்றார். புதுவைக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்த துப்பி அடிகளாரின் நினைவை போற்றும் வகையில் அவருக்கு புதுவை அரசு சார்பில் மரியாதையும் பெருமையும் சேர்க்கும் வகையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏ அவர்கள் பூஜ்ய நேரத்தில் துப்பிய அடிகளார் அவருக்கு சிலை வைக்க சட்டசபையில் கேட்டுக்கொண்டதற்கு அருட் சகோதரி டாக்டர் ஃபாத்திமா அவர்கள் நன்றி தெரிவித்தார்.